அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, Growth mindset versus fixed mindset அப்படின்னா என்ன? ஒரு ஷூ கம்பெனியோடைய ஓனர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற அவங்களுடைய 2 ஸ்டாஃபை கூப்பிட்டு அவங்களுடைய எபிலிட்டியை செக் பண்ணுறதுக்காக ஒரு தீவுக்கு அனுப்புகிறாரு. ஒருத்தரை தீவினுடைய நார்த் பகுதிக்கும் இன்னொருத்தரை தீவினுடைய சவுத்து பகுதிக்கும் அனுப்புகிறார். அந்த தீவினுடைய இதில் இருந்து என்னென்னா, யாருக்குமே ஷூ போடுற பழக்கம் இல்லை. இந்த நார்த் பகுதியில் இறங்கின நபர் அங்கேருந்து அங்கே பார்க்குறாரு, யாருக்குமே ஷூ போடுற பழக்கமே இல்லை. அவருக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. என்னடா இது, யாருக்குமே ஷூ போடுற பழக்கம் இல்லையே அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகி அங்கேருந்து அவருடைய ஹெட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார், என்ன சார், என்ன மாதிரியான இடத்துக்கு அனுப்பி விட்ருக்குறீங்க? இங்கே யாருக்குமே ஷூ போடுற பழக்கமே இல்லை. இங்கே போய் நான் என்ன சார் செய்ய முடியும்? நான் ஷூ போட்டிருக்கிறதே அவங்க வித்தியாசமாக பார்க்குறாங்க. இதெல்லாம் வேலைக்கே ஆகாது சார், நான் இங்கேருந்து கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இந்த சவுத்து சைடுக்கு போன நபர் அங்கேருந்து அவருக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அவருக்கு ஆக்சுவலாக அதாவது அவருடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு நபர் வலையை எடுத்துகிட்டு போகிறாரு, அங்கே மீன்லாம் துள்ளிக்கிட்டு இருக்குது. அங்கே போனால் அவருக்கு இன்றைக்கி நிறைய மீன் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எப்படி இருக்குமோ அது மாதிரி அவர் இந்த தீவுக்குள்ளே போன உடனே யாருக்குமே செருப்பு போடுற பழக்கமே இல்லை, ஷூ போடுற பழக்கமே இல்லை அப்படின்னோடனே அங்கேருந்து அவருடைய ஹெட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார், செம்மையான வாய்ப்பு சார், சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார். சார், இங்கே செருப்பு போடுற ஷூ போடுற பழக்கமே யார்ட்டையும் இல்லை. நம்ம மட்டும் இங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா செம்மையான பிஸ்னஸ். இங்கே உள்ளவங்களுக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், நம்மளுடைய பிஸ்னஸும் வேற லெவலில் போகும் சார். அவ்வளோதான். இதுதான் வந்து growth mindset. யார் வந்து பிரச்சனையில் உள்ள வாய்ப்பை பார்க்குறாங்க, யார் வாய்ப்பில் உள்ள பிரச்சனையை பார்க்குறாங்க அப்படின்றத வித்தியாசம். தோல்வியாளர்கள் எப்பவுமே வாய்ப்பில் உள்ள பிரச்சனையை பார்ப்பாங்க. ஆனால் வெற்றியாளர்கள் பிரச்சனையிலும் உள்ள வாய்ப்பை பார்ப்பாங்க. நீங்கள் தோல்வியாளரா வெற்றியாளரா, growth mind செட்டா இல்லை ஃபிக்ஸட் மைண்ட் செட்டா? தொழில்லையும் சரி பிஸ்னஸ்லேயும் சரி நீங்கள் growth mind settle இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உயரம் உங்களுடைய நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வேற லெவலில் வந்துடும். ஸோ வாழ்த்துக்கள். எல்லாருமே பிரச்சனையில் உள்ள வாய்ப்பை பார்ப்போம். Growth mind செட்டோட நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த உயரத்துக்கு வருவோம். வாழ்த்துக்கள்.